என்ன பிரச்சனை உனக்கு? தங்கக்குட்டி மயிலே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட மாட்டேங்கிறானம்மா. பாருங்க, ஏதோ உன்னை பற்றி சொன்னோன்னு எப்படி பார்க்குறான் பாருங்க. சாப்பிட மாட்டேங்கிறியம்மா, ஏண்டி மயில் இப்படி பண்ணுறீங்க? ஆ ஆ, எந்திரிச்சு வாங்க. ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? ஆ, ஒன்று எந்திரிச்சு போவார் ஒரு தலைவர் போவார். எங்கே போய் படுக்கிறீங்க? படுத்துக்கிறீங்களா அங்கே போய்? ஆ,
எடுத்து வாயில
ரெண்டும் மண்டை பிச்சுக்கிறான். ரெண்டு பேர்த்தையும் சாப்பிட இருக்குல்ல அப்படின்ட்டு.
உங்களோடையும் போராட வேண்டியதா இருக்குது, அவங்களோடையும் போராட வேண்டியதா இருக்குது.
ஐயோ, நீ பாவம் தங்க குட்டி. சரி, அவனை போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானம் செஞ்ச பீக்கங்க கொஞ்சம் இருக்குது, அப்புறம் ரசம் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தயிர், பெற போட்ட தயிர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல்.
பாய்.
சாப்பாடு வச்சுட்டு இருக்கிறேன். ரெண்டு பேர்த்துட்டி காயத்ரி தான் மாட்டிட்டு முழிக்கிறா.
ம்.
பாவம் காயத்ரி.
உங்களுக்கு
கமெண்டில் சொல்கிற மாதிரி காயத்ரி அக்கா பாவம், ஐயம் பாவம்.
ஐயம் பாவம் பாருங்க. உண்மையாலுமே ஐயம் பாவங்க. தலை வேற இப்படி ஆட்ட கூட முடியல, வலிக்குது.
ஐயோ சோ, ஏன் சாமி திடீர்னு இப்படி ஆச்சு?
கேட்க முடியல. சளி பிடிச்சங்காட்டி வலிக்குது மாமா.
சரிப்பா, சரி, எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லிடு.
Good night friends, bye.
Bye.